அட கருப்பு கருப்பு
நீங்க ஆட இல்லையா? ஆறா ஆறா. ஆ ஆ அண்ணத்தா போ போ. போன வருஷம் நாம நான் இங்க இல்ல, வேற பேத்துக்கு எதிராண்டா. ஆள நீங்க தரும் வாங்க வந்தா அணியாது வைக்கப்படுறாங்க எல்லாரும். என்ன ஒரே பிறழுதா? ஒரே பிறழுது. அப்படியே வேற ரெண்டு மூணு போட்டு போட்டோ எடுத்துட்டு ஓடி வாங்க, ஆடுவோமா? ஒருக்கா வாரீங்க, ஆடுவோம் ஆடுவோமா? ஓடி ஓடியா ஓடிவா ஓடிவா ஒரு ஆடிட்டு. ஆட மாட்டீங்களாடா? ஆட மாட்டீங்களாடா? ஆட மாட்டீங்களா? வரீங்களா? ஆடுவோம். ஆட மாட்டீங்க. ஏய் சின்ன ஆடுவோம், வாங்கலாம் ஆடுவோம். அண்ணா ஆடுறா.
Come on. அதுக்கு வரணும். அப்படி மிக்கி விடுவா. இதுல நாள் எங்க ஆளே இல்ல, ஆளே இல்ல.
ஆடுங்க, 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 அச்சா கட்டி, அச்சா கட்டி, ஆடுங்க, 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 கட்டிக்கா, ஆட கட்டிக்கா, கட்டிக்கா, கட்டி, ஆடுங்க, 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 பக்கப்பட ஆடணும். அவர் நல்லா விளையாடு. ரைட், குட், குட், ரைட், ஆடுங்க, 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 ரைட்.
ரைட், அவ தக்ஷு தக்ஷி வணக்கம். இது பே பங்களாவா? இது பே பங்களாவா? சொல்லலையா உங்களுக்கு தெரியும்? இது பே பங்களா இல்ல பிசாசு இருக்கும். சொல்லலையா ஒருத்தர் உங்களுக்கு? கதைக்க மாட்டீங்களா? சரி, அப்ப தக்ஷு தக்ஷி இரண்டு பேருக்கு முதல்ல இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஹாப்பி குவாடே. என்னடா மௌன விரதம்? ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் மௌன விரதமே, மௌன விரதமே. கதைக்க மாட்டீங்களே மாமாவோட. அப்பையும் கதைக்கல, இப்பையும் கதைக்காட்டிக்கு நான் என்ன செய்யறது? மாமா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஞாபகம் இருக்கா? என்னென்னு ஞாபகம் இருக்கு? என்னென்னு ஞாபகம் இருக்கு மாமாவை? விலங்கு இல்ல, தெரியலையே. ஆனா கண்ட மாதிரி இருக்கேனே, எங்கேயோ கண்டு கதைச்சு சிரிச்ச முகமா கிடக்கேனே. அப்படியே இல்லை. உங்களோட பர்த்டேக்கு வந்தேன் நான் முதல். நீங்க ரொம்ப சின்னதா இருக்கும்போது மாமா வந்தனா, தம்பி குட்டி அப்பையும் நீ இப்படித்தான், இப்பயும் இப்படித்தான். சரி, அந்த கேக் கொடுத்துருங்க. சரி, அப்ப ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு வடிவான கேக் வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு கேக் இருக்கு. இப்ப நாங்கள் பொதுவா ஒரு கேக் கொண்டு வந்தோம். சரி, அதுல தம்பி ஸ்பைடர்மேனா அண்ட் அப்பா வந்துட்டு ஏஞ்சலா. தம்பி என்னடா அப்படியேடா நீ ஸ்பைடர்மேன், நீ நூல் விட்டு பரப்பியே,
இது மட்டும் சொல்றாங்க.
நூல் விட்டு பரப்பியா? அவன் முதல்ல இப்படிதான் சொன்னான், உண்மை சொன்னான். ஞாபகம் இருக்கு. தம்பி ஸ்பைடர்மேன் என்ன? அப்ப எல்லாரும் காப்பாத்தணும் போய். என்ன ஸ்பைடர்மேன் என்ன பண்றவர்? அவர் நூல் விட்டு நூல் விட்டு
அவுக்குறாரு.
நூல் விட்டு நூல் விட்டு காப்பாத்துறவர். அப்படி இல்ல, அப்படித்தானே? சரி, கேக் பிடிச்சிருக்கா ரெண்டு பேருக்கும்? ரைட். அப்ப அவ வந்துட்டு ஏஞ்சல் நான் ஜூலி, இவர் வந்துட்டு ஸ்பைடர் மேன். சரியே, உங்களோட பிங்க் எல்லாம் வந்துருக்கேன். ரைட். அப்ப அச்சா கேக் வந்தாச்சு. ஓடி ரெண்டு கேக் இருக்கு. அப்ப இதுல நாங்க ஒரு கேக்கை கொண்டு போறோம் போய்க்குள்ள. ஒன்றை தாரீங்களா மாமாக்கு? மூணு கேக் இல்ல இருக்கு உங்கள்ட்ட. ஒன்றை தாரீங்களா? தர்றீங்களா? ஓகே, அச்சா பிள்ளையா. ரைட். இப்ப கேக் பிடிச்சிருக்கா? ரைட். அடுத்தது லக்ஷ்மி வந்துவா. சரியா, அதாவது செல்வம். அவ வந்துட்டு உங்களுக்கு மொய் கொண்டு வந்திருக்கா. ரெண்டு பேரும் வேணுங்க கையால பாப்போம். ரெண்டு பேரும் வேணுங்க வா. பிடிச்சு வேணுங்க. அப்படி அவங்க கீழே வைங்க பக்கமா மிக்கி வேண்டி வை, வை, வை. அப்படியே வை, அப்படியே வை, அப்படியே வை, வை. Okay okay. சரி, அப்ப லக்ஷ்மி தேவி வந்து உங்களை தேடி வந்திருக்கா. ஏன் வந்தவா?
ஏன் வந்தவா? அவ காசு கொண்டு வந்திருக்கா. என்ன கொண்டு வந்திருக்கா? எவ்வளவு கொண்டு வந்திருக்கா காசு? அதுல எவ்வளவு காசு கொண்டு வந்திருக்கா தெரியலையா? எத்தனை? 50 ரூபாயா? ரொம்ப காசா? ரொம்ப காசா எவ்வளவுன்னு தெரியல. அந்த காசு எவ்வளவு ரூபாய் பாருங்க. 1000 ரூபாயா, 5000 ரூபாயா, இல்ல 100 ரூபாயா? அதுல இருக்கு. எவ்வளவு தம்பி? எவ்வளோடா? எவ்வளவு அது? 5000 ரூபாயில இருக்கு. 5000 ரூபாயில 1,00,000 ரூபாய் இருக்கு. ஆளுக்கு 50 50. சரியே, அம்மா அப்பா கொடுக்குற இல்லையா? உங்களுக்கு 50, தம்பிக்கு 50, வேணா எனக்கு ஒரு 5000 மட்டும் பிரச்சனை இல்லை. பிள்ளைங்க என்னன்னு கொடுக்குறீங்களா நீங்க? பெரிய மனசுக்காரரா. அப்ப எங்களுக்கு எவ்வளவு தர போறீங்க? அம்மாக்கும் அப்பாவுக்கும் காசு நிறைய கிடக்காம், அவளுக்கு வேண்டாம். மிக்கி மாமாக்கள் பாவம், அவைகளுக்கு கொடுப்போமே கொஞ்சம். என்ன கொடுப்பீங்களா? வா தாராள மனச அப்பா மாதிரி. அப்பா உங்க அப்பா அட்ரஸ் கால் ஒழிஞ்சிட்டோட. சரி, ஓகே. அடுத்தது கொடுத்துரு. ரைட், சரி. அதுல எது வந்ததுன்னு தெரியல. ஆளுக்கு ஒண்ணு வேணுங்க வேணுங்க வேணுங்க.
இது உங்களுக்கு,
நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, ஹெல்ப் பண்றோம். சரி, அதை ஓப்பன் பண்ணி பாருங்க.
இது உங்களுக்கு.
ரைட், அது வந்தது தங்கச்சி பாப்பாவுக்கு.
அது
அடுத்தது தம்பிக்கு. அழகான உடுப்பு வந்திருக்கு பிள்ளைகளுக்கு. என்ன அச்சா உடுப்பு வந்திருக்கா? இப்ப கமராமேன் இப்படி நாளைக்கு திருப்பி கூப்பிடுவார் நட்பு மண்ணுக்கு. ஏன்னா அவுட்டோர் ஷூட் ரெண்டு பேருக்கு சிட்டி போய் வர வேண்டும். சரி, உடுப்பு பிடிச்சிருக்கா? அச்சா உடுப்பு இல்ல? சரி, அப்ப என்ன சாப்பிடுனீங்க இன்னைக்கு? என்ன சாப்பிடுனீங்க ரெண்டு பேரும்? என்ன சாப்பிடுனீங்க? ஓ, வீட்டை தானோ? என்னடா சோறும் இரவு கறியுமா? கேட்கல. ராளா? சோறும் ராளுமா? சோறும் ராளும் கீரையும். அம்மா சமைச்சவா அப்பா சமைச்சது? அம்மா சமைச்சவா? அப்ப அப்பா சமைக்கிறவரா அவங்க வீட்ட? இல்லையே. அப்பா சமைச்சுதான் இருக்கு பிள்ளைக்கு. ஏன் நீ ஒரு நாள் கேளுங்க, அப்பா அப்பா ஒரு நாள் சமைச்சு தாங்கப்பா. அப்பா நல்லா சமைப்பார். முழு அம்மன் கோயிலையும் அப்பா தான் சமைக்கிறார். ஓ, ஏதோ வீடுனபடியால் அம்மா சமைக்கிறா. அதான் அம்மா ஆளுக்கு ஒரு பேக் வந்திருக்கா? என்ன வந்திருக்கு? ஆளுக்கு ஒரு ஸ்கூல் பேக். பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது கொண்டு போகும். என்ன அச்சா பேக். ஆனா தம்பிக்கும் பிங்கல் வந்து சரி, நாங்க பாகுபாடு பாக்குறேன் இல்ல, அதனாலதான் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி பேக் வந்திருக்கு. அதுக்குள்ளதான் கிடக்கிறா. மிக்கி எடுக்குது, ஆட்டை போட போகுது. தொப்பி அதான் சரி. மிக்கி அடுத்தது போடு தம்பி. பிள்ளை என்ன போன் தெரியல டேய். ரிங் போத்தில் வேற வேற நடக்கு பார்த்துட்டு தான் போடுவானோ. சரி, ரிங் போத்திலும் தொப்பியும் பேக்கும் வந்திருக்கு என்ன? சரி, அப்ப நீங்க படிக்க போய்க்கல கொண்டு போலாம் என்ன? இப்ப கலட்டுவோம், அப்புறம் போல மோந்திரியா கலட்டுவோம் கலட்டுவோம். மிக்கி கலட்டுவோம், அப்புறம் போந்திரியா பிள்ளை. சரி, அப்புறம் போடுவோமா? ரைட். அடுத்தது ரெண்டு பெரிய கிஃப்ட் இருக்கு, புக்ஸ்ல இருக்கு. என்னன்னு தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு தக்ஷிக்கு தெரியும் நினைக்கிறேன். தக்ஷிக்கு தெரியுமில்ல அவ்வளவு இருக்கு என்ன கிடக்குள்ள? சரி, யார் இல்ல பாட்டு பாடுவீங்க? தக்ஷியா தக்ஷனா பாடும்? யார் பாடுவீங்க? சரி, கொடுத்துருங்க கொடுத்துருங்க. சரி மிக்கி ஹெல்ப் பண்ணுங்க ஓப்பன் பண்றதுக்கு. வேலைக்கு கீழே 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 வை. மிக்கி ஓப்பன் பண்ணுடா. ஓகே, அவருடைய கொடுத்துருங்க. அடுத்து மிக்கி கொஞ்சம் குயிக்கா முடியுங்க வா, அங்க நிறைய பேர் போட்டோ வெயிட்டிங். கேட்கல? அண்ணா இங்க பார்க்க சொல்றது, அண்ணா இங்க பார்க்கட்டாமா? ரெண்டு பேருக்கும் அழகான டெடி வந்திருக்கு. வாவ், நீல கலர். என்ன என்ன வந்திருக்கு? நீல கலர் டெடி வந்திருக்கு. பொம்மை, அழகான பொம்மை. அப்ப அடிபடாம அவைகளோட அச்சா பிள்ளையா விளையாடுங்க. என்ன பிடிச்சிருக்கா தம்பி குட்டி பொம்மை? தங்கச்சிக்கு பிடிச்சிருக்கா பொம்மை? அச்சா பொம்மையா? அந்த மிக்கி தான் போட்டது குட்டி நேற்று. அந்த மிக்கி மாமா அவர்தான் ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு குட்டி போட்டாரு. அந்த குட்டி இப்ப 3 மாசம். அவதான் ரெண்டு பேர் தெரியாதா உங்களுக்கு? சரி சரியா, மிக்கி மாமா போட்ட குட்டி தான் நீல குட்டி, சிவத்த குட்டி தான் அவட்ட குட்டி. சரி, பொம்மை பிடிச்சிருக்கா? சரி, இப்ப யாரு கொடுத்தது கிஃப்ட்? பிரேமெல்லாம் இருக்கு தரதுக்கு முன்னாடி யாரு கொடுத்து சொல்லுங்க அப்ப கிஃப்ட் எல்லாம்? இவ்வளவு கிஃப்ட் யாரு கொடுத்தது பிள்ளைகளுக்கு? யாரு கொடுத்தது? யாரு கொடுத்திருப்பீனா? தம்பி குட்டி கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா? அப்ப யாரு கொடுத்தது இவ்வளவு கிஃப்ட் பிள்ளைகளுக்கு? யாரு தெரியலையா? ஓகே, அவர் அம்மா வாரீங்களா? பிறந்த நாள் பிள்ளைகளுடைய அம்மா அப்பா பிளீஸ் வாங்க இருக்கா. அம்மா பர்த்டேமா ஓடி வாங்க இருக்கா. அவங்க கதைக்கிறாங்க இல்லையே, என்னப்பா நீங்கள்? அதே சொல்லி நம்ம எல்லாரும் கொடுத்தாங்க. அப்பா கூப்பிட்டா, அப்பா ஒருக்கா வாங்கப்பா.
தெரியும் சியான் மாமாவை?
யாரு கொடுத்தது? யாரு?
அந்த எங்களை சியான் மாமாவை தெரியுமല്ലോ. உங்களுக்கு யார் அந்த கிஃப்ட் சொல்லுங்க. தெரியலையா?
தெரியல. சரி, அம்மா அப்பா சொல்லுங்க யார் கொடுத்துருக்கணும்.
எனக்கும் தெரியல.
அப்ப பிள்ளைய சொல்றது வாஸ்தவம் தானே. அப்பா அம்மாக்கு தெரியலன்னா அப்ப யாரை கேக்குறோம் நாங்க?
நீங்க தான் சொல்லணும்.
குழுதரவா அப்படின்னா இங்க இருந்தா வந்தது கிஃப்ட் எல்லாம் ஸ்ரீலங்கா தான் வந்தது.
ஸ்ரீலங்கால தான் வந்தது.
எல்லாம் இன்புட் தான், ஒரு அவுட்புட்.
இது வந்து ஸ்ரீலங்கால வந்திருக்கு.
அதை எடுக்காங்க.
தம்பி சொல்லுங்க, அங்கேருந்து வந்திருக்காண்டு.
அது இப்ப எடுக்கிற இல்ல, பிறகு பிறகு கேக் வெட்டினா படமா ஒரு உறவு முறை தான், ரொம்ப பெரிய உறவு முறை, கொஞ்சம் பெரிய உறவு முறை
எல்லா உறவுமே பெருசு தானே.
இல்ல. இது கொஞ்சம் பெருசுன்னா வரும். எல்லா உறவும் பெருசுதான். தனியா கதைக்க போனா எல்லாம் சொல்லிடணும். நான் அப்படி வரைய இல்லை,
மனசு பெருசா, மனசு பெருசா இருந்தா சரி.
அந்த பெரிய மாமா பெரியப்பா அப்படியான பெருசா இல்லாட்டி உறவுகளே பெருசுன்றீங்க தாங்க.
அது தெரியல. நான் சொல்றது பெரிய உறவு என்ன, அதுதான். என்ன அவர் ரொம்ப பெருசு. அவரு
ஏதோ ஒரு பெருசு,
ஏதோ ஒரு பெருசு, ஏதோ ஒரு பெருசு பார்த்த வேலை தான் இந்த வேலை.
ஏதோ பெரிய உறவு முறை.
மேபி அவர்கிட்ட பேர் இனிக்கும் நினைக்கிறேன். ரொம்ப இனிக்கும், ஸ்வீட். பொங்கலுக்கெல்லாம் போடுவாங்க என்ன, பொங்கலுக்கு போடுவாங்க.
எதுக்கு கண்டுபிடிக்காட்டி கற்கண்டோ சீனியோ, கற்கண்டோ சீனியோ
சரியான இனிப்பு, கொஞ்சம் பெருசு. அப்படி பேர்லாம் இருக்கா? அப்படி
இனிக்குதுன்னீங்க தான் இனிக்கும், வேறு என்ன இனிக்கும்?
அப்படி பேர்லாம் இருக்கா? அதான் தெரியலப்பா.
இல்ல இல்ல, இனிப்பு வேண்டா, இனிக்கு மண்டைக்கு நல்லா இனிக்கு பண்ணீங்களா? இப்ப ஆ
இனிப்பட்டபடியே நீங்க அங்க போயிட்டீங்க.
தம்பி சொல்லுங்க. ஆ
யார் தம்பி குட்டி? யார் கொடுத்தது? கிரியா முடிக்கணும் நாங்க இல்ல, நிறைய பேர் போட வெயிட் பண்ணோம். சரி அம்மா சொல்லுங்க, யார் கடைசி? அப்ப கண்டுபிடிக்க மாட்டீங்க. சரி ஃப்ரேம் கொடுத்துரு. இருளது பாவம் போட்டு கொண்டு போய் நான் தாரேன்னா மெனக்கெடுத்த விரும்பையில வாங்கி பாருங்க. சரி அப்பா ஓப்பன் பண்ணுங்க. இந்தாங்க இந்தாங்க ஓப்பன் பண்ணி கொடுங்க. ஓப்பன் பண்ண மாட்டேன்.
நினைக்கிறேன்.
கற்கண்டு பெரியப்பா
பாசம் கொஞ்சம் கூட தானே.
பாசம் கூட என்ன இவ்வளவு குழு கொடுத்து நீங்க பசார்னு பிடிச்சிருக்கலாம்.
நீங்க பெரியப்பாங்க
நான் அவ்வளவு குழு கொடுத்தேன்.
முதல்ல சொன்னான்.
கற்கண்டோ சீனியோ.
இந்தா.
அதான் மறுபக்கம் தரடா இருக்கு. ரைட், சொன்னல பெருசுன்னு பெரியப்பா.
ம் ம்
சரியா? அந்த ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு ரெண்டு பேரும் பேரும் புகைப்படங்கள்லாம் போட்டிருக்கலாம். அப்பா படத்தை புகைப்படங்கள்லாம் போட்டு.
ம்
சரியா? அப்ப பெரியப்பா தான் இந்த மாதிரி எல்லா பரிசும் கொடுத்தது. யார் கொடுத்தது? தம்பிக்கிட்ட யார் கொடுத்தது? யார் கொடுத்தது?
பெரியப்பான் பெரியப்பான்.
பெரியப்பா. நீங்க சொல்லுங்க, யார் கொடுத்தது? பெரியப்பா. பெரியப்பாக்கு என்ன சொல்ல போறீங்க? இப்ப இவ்வளவு கிஃப்ட் கொடுத்து வரலாம். பொம்மை கொடுத்துருக்காரு, கேக் கொடுத்துருக்காரு, உடுப்பு கொடுத்துருக்காரு, பேக் கொடுத்துருக்காரு, ஃப்ரேம் கொடுத்துருக்காரு, காசு கொடுத்துருக்காரு.
அந்த காசு
ஆத்தே குரலும் கிடந்து
பிள்ளைங்க thank you பெரியப்பான் சொல்லுங்க.
ஆ பெரியப்பா கேட்டுட்டா, பெரியப்பா கேட்டுட்டா, தங்கி பெரியப்பா. சரி, ஓகே, வாழ்த்துக்கள். இறுதியாக நாங்க எங்களை சார்பாக ஹாப்பி பர்த்டே பாடிட்டு போயிட்டோம். என்ன நேரம் போதா? Okay, 3 2 1 start. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Dakshu Dakshi, happy birthday to you. வடிவான சிரிப்பே வாண்ட சிரிப்பு தாரீங்களா மாமா? கடனா கொஞ்ச நாள் அழகா கிடக்கு, தம்பிங்களா சிரிச்சு விட்டுருந்தாங்க.
சில்லோன சிங்கள பண்ணே சினுங்காதே, சில்லோடு ரெடி இருந்தா அதுங்காதே. கொண்டாடி எனக்கு அலஜுதான், மம்மி எனக்கு எனதுதான், உன் தங்க எனக்கு கிஃப்ட் தான், இனிமே லைஃப் லிஃப்ட் தான். வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன், வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன். சில்லோன சிங்கள பண்ணே சினுங்காதே, ஜில்லோடு ரெடி இருந்தா அதுங்காதே.
எங்க போறோம்?
புட்டிக்க புட்டிக்க கொள்ளு பெருக்குது வேகமா, இது வேறு லெவல செஞ்சு வச்ச தேகமா தேகமா, தங்க ரெண்டா வெட்டி செஞ்ச கண்ணம்மா, அவர் கட்டு கூட எப்போதுமே மின்னுமா மின்னுமா, தன்னிக்கிட்டம் போல் இருக்கும் இடுப்பு ஒரு தினுசுதான், தறிக்கிட்ட துட்டிக்கிட்டமா என்னோட இல்ல மனசுதான். அடி சல்வா போட்ட குயிலே என் மடியில் வந்த மயிலே, தண்டவாளம் இல்லாமலே பறக்குது இந்த ரயிலே. கொண்டாடி எனக்கு அல்லதுதான், மம்மி எனக்கு என்னதுதான், உன் தங்க எனக்கு கிஃப்ட் தான், இனிமே லைஃப் லிஃப்ட் தான். வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன், வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன். சிலான சிங்கள பண்ண சினுங்காதே, அஞ்சலோடு ரெடி இருந்தா அதுங்காதே.
தங்கத்தால செதுக்கி வச்ச ரூபமா, கால் கொலுசிலிருந்து வருவதென்ன ராகமா ராகமா, கை வளையல் குலுங்குது பரு மேளமா, இப்ப படலையில வளையப்பட்டி மேளமா மேளமா. உன்னை பார்க்கும் போது தாய் மனசு கனியுது, தள்ளாடுங்களவனுக்கு 10 வயசு குறையுது. அடிதில்லால கடிக்குயிலே கட்டி மயிலே, என்னோட ஆயுள் ரேகை இருக்குது கையிலே. கொண்டாடி எனக்கு எழுதுதான், மம்மி எனக்கு எனக்குதான், உன் தங்கம் எனக்கு கிஃப்ட் தான், இனிமே லைஃப் லெஃப்ட் தான். வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன், வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன். தில்லான திங்கள பண்ண சினுங்காதே, தில்லாடு ரெடி இருந்தா ஒதுங்காதே. சில்லான சிங்கள பண்ண சினுங்காதே, தில்லாடு ரெடி இருந்தா ஒதுங்காதே. எனக்கு எனக்குதான், மம்மி எனக்கு எனக்குதான், உன் தங்கம் எனக்கு கிஃப்ட் தான், இனிமே லைஃப் லெஃப்ட் தான். வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன், வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன்.